வணக்கம். ஏதாவது ஒரு வேலை நம்மளுக்கு செய்யணும்னா தெரிஞ்சாலும் சரி, அந்த வேலை நம்மளுக்கு தெரியல, அதை தெரிஞ்சுக்கிட்டு செய்யலான்னு நினச்சாலும் நம்ம உடனடியாக செஞ்சால், தெரிஞ்ச வேலையாக இருந்தால் உடனடியாக செஞ்சால் எவ்வளோ நேரம் மிச்சப்படும். அந்த நேரத்தை வேறு உபயோகமாக செலவு பண்ணலாம். ஒருவேளை நம்மளுக்கு தெரியாத வேலைன்னா நம்ம என்ன பண்ணணும்? அதை தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி திறம்பட செய்யலான்னு கற்றுக்கிட்டு செய்யணும். அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ முக்கியமான வேலையை உடனடியாக எடுத்து செய்து முடிக்கணும். செய்கிறோமா? இல்லை. எதனாலும் தள்ளி போடுறது. இதோ இப்போ செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், இந்த ஒரு ரீலை பார்த்துட்டு பண்ணுறேன், இந்த ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு பண்ணுறேன், அந்த வேலையை முடிச்சுட்டு பண்ணுறேன், அதுக்குள்ளே வேறு ஒரு ஒரு இதில் மொபைலில் ஏதோ ஒரு டொன்டொடைன்னு ஒரு மெசேஜ் வருது, உடனே அதுக்கு போயிடுவேன். இப்படியே தள்ளி போட்டுட்ருக்கோம். இப்படி தள்ளி போட்டிருந்தா எப்படி வாழ்க்கையில் முன்னேறுறது? எப்படி தான் நம்ம இதை சரி பண்ணுறது? ஏதாவது முத்திரை இருக்கா? சரி, முத்திரைக்கே போவோம். முத்திரையை பார்த்து செஞ்சு நம்ம வாழ்க்கையை வளமாக்கலாம். என்ன சொல்கிறீங்க? ஒரு முத்திரை இருக்குது. இந்த முத்திரையை முன்னாடியே பார்த்தோம். மன அமைதி, மன சாந்தத்துக்கான முத்திரை. இதை மனதை நம்மளுடைய ரொம்ப துக்கத்தில் இருந்தாலும் இந்த முத்திரையை செஞ்சால் மனசுக்கு ஒரு தெளிவு கிடைச்சி வாழ்க்கையில் நம்ம எதையும் சாதிக்கலான்ற நிலைமைக்கு கொண்டு போகும் அந்த முத்திரை. அது பேர் கால ஈஸ்வர் முத்திரை. காலேஸ்வர், காலம், கால்னா நேரம், ஈஸ்வர் கடவுள், நேரத்துக்கான கடவுள். எதையும் தள்ளி போடாமல் நேரத்துக்கு கால காலத்தில் அந்தந்த வேலையை செய்யணுமா காலேஸ்வர் முத்ரா நம்மளுக்கு உதவி செய்யும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த முத்திரையை ரெண்டு கையும் இப்படி ஒன்றா சேர்த்துக்கிட்டு நடுவிரலை சேர்த்துக்கணும். மற்ற விரல்களை இப்படி மடிச்சுக்கணும். கட்டை விரல் வந்து இப்படி கீழே, ரெண்டு கட்டை விரலும் கீழ் நோக்கி பார்க்குது. இந்த விரல் வந்து நடு விரல் வந்து மேல் நோக்கி இருக்குது. நம்ம இப்படி பண்ணும் பொழுது என்னென்ன நடக்குது தெரியுமா? அந்த மனதிற்கு, அந்த மூளைக்கு போகிற தடைகளாக நிறைய இருக்குது. நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்கள் நிறைய தடை பண்ணுது. அந்த தடைகளாக தகர்த்தெறியப்படுது. மனசுக்கு ஒரு சாந்தமும் அமைதியும் கிடைக்குது. மனம் ஒரு நிலைப்பாடோட வேலை செய்ய ரெடி ஆயிடுது, துவங்கிடுது. அதுவும் இல்லாமல் ஒரு மாற்றங்கள் வரும்பொழுது எளிதாக நம்மளால் மாற்றங்களுக்கு ஏற்ப நம்மை மாற்றிக்கொள்ள உதவுது. அடாப்டபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அது ஐம்புலன்களையும் அடக்கி மனசை ஒரு நிலைப்படுத்தி அந்த காரியத்தை செய்யறதுக்கு தூண்டுது.
நேரம் என்பது ஒரு முக்கியமான ஒரு ரிசோர்ஸு. அதை நம்ம கரெக்டான நேரத்தில், கரெக்டான சமயத்தில், கரெக்டான வேலையில் செய்யணும். நேரத்தை சிக்கனமாக உபயோகிக்கணும். அதுக்கு இந்த காளேஸ்வர முத்திரை உதவும். நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் பவர், ஒருநிலைப்பாட்டை அதிகப்படுத்துது, ஐம்புலன்களை அடக்குது. அந்த முக்கியமாக இந்த சக்கரா ஒன்று இருக்குங்க, ஆக்ஞா சக்கரா. எல்லா சக்கரங்களுக்கும் ஒரு கண்ட்ரோல் பண்ணுற ஒரு சக்கரம். இந்த கண்ட்ரோல் பண்ணுற இந்த சக்கரம், இந்த will power, intuition, அதாவது நம்ம நடக்க போகிறது நம்மளுக்கு ஏற்கனவே இந்த பிரபஞ்சத்தை கூட நம்மளை சேர்த்து நம்மளால் கற்றுக்க முன்னாடியே தெரியும் நம்மளுக்கு. ஓ, இது நடக்க போகுது, நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் ஒரு சின்ன அறிகுறி நம்மளுக்கு தெரிய வைக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் இங்கே இருக்கிற ஒரு சக்கரம் தான் காரணம். ஆக்ஞா சக்கரம்னு சொல்லுவாங்க. இது கண்களுக்கும் பவரை தருது. இதன் மூலமாக இந்த காளேஸ்வர முத்திரை செய்யறது மூலமாக நம்மளால் நேரம் கடத்தாமல், காலம் கடத்தாமல் அந்தந்த நேரத்தில் எல்லாத்தையும் செய்ய முடியுது. மன சாந்தி கிடைக்கிது, மன அமைதி கிடைக்கிது, மன அழுத்தத்திலேருந்து நம்மளுக்கு விடுதலையும் கிடைக்கிது. செய்து பலனடையலாம்.